பிள்ளைகளை கண்டிக்க முடியுதா அன்னைக்கு பெத்தவங்க? என்னடா 12 மணி வரைக்கும் மொபைலை பார்த்துக்கிட்டு இருக்க அப்படின்னு வாலிப பிள்ளைய சொல்ல முடியுதா? நான் தான் நேற்று பார்த்தேன், நீங்க 1 மணி வரைக்கும் நோண்டிட்டு இருந்திய அப்படிங்க. சபை இன்னைக்கு எங்க இருக்கு? எங்க நிக்க வேண்டிய சபை, எதுல நிக்க வேண்டிய பேதுரு, எங்க நிக்க வேண்டிய பேதுரு எங்க இருக்கான்? ஸ்தோத்திரம். அச்சம் ஆட்கொண்ட நிலை, அறைக்குள்ளே புதையுண்ட நிலை. அங்கேயும் வர்றாரு ஆண்டவர். மூணாவது நான் சொன்னேன், ஸ்தோத்திரம், ஆசைகள் மேற்கொண்ட நிலை. ஆசைகள். யோவான் 21 மீன் பிடிக்க போறாருன்னா என்ன அர்த்தம்? சோறு, மீன், வயிறு, திங்கணும், நிரம்பணும், பணம், வருமானம், சம்பாத்தியம், ஆசை. கிளம்பிட்டான். ஏன் 3.5 வருஷம் என் கூடவே இருந்தியே, உனக்கு நான் சோறு போடலையா? உன் தேவையை நான் சந்திக்கலையா? பேதரே, கூட கூடையா கொடுத்தனே, தனியா உட்கார்ந்து நல்லா தின்னுட்டு உருளைக்கிழங்கு மாதிரி உன்னை கைவிட்டானா? தேவ திட்டம் என்னை குறித்து என்ன? தேசம் அசைவ பார்க்கணும், எழுப்புதலை பார்க்கணும், ஆயிரங்கள் கர்த்தர் பக்கம் திருப்பப்படணும். ஆனா இன்னைக்கு நம்ம கவனம் தேவைகள் மேல, ஆசைகள் மேல, இச்சைகள் மேல, சுயத்துக்கு அடுத்தது மேல. தோத்துறா இருக்கீங்களா? அல்லேலூயாவா? அப்படி போய் ஏதாவது அம்புட்டுச்சா? ஏதாவது கிடைச்சதா? பைபிள் சொல்லுது, ஒன்றும் அகப்படவில்லை. நீ அழைப்ப மறந்துட்டு தேவனுடைய வார்த்தையை மறந்துட்டு நான் சாதிச்சிருவேன், எனக்கு அந்த பலன் இருக்கு, இந்த ஞானம் இருக்கு, நான் சின்ன வயசுல இருந்து மீனவன், எனக்கு தெரியாத மீனா, எனக்கு தெரியாத அதுவா இதுவா, இப்படி அப்படி, சிக்கு புக்கு சக்கு புக்கு, வாய்ப்பில்லை ராஜா. இயேசு திரும்பவும் அங்க வந்தாதான் உன் படகு நிரம்பும். இயேசு வராம, வார்த்தை வராம ஆசீர்வாதத்துக்கு வாய்ப்பே வாய்ப்பே.